இந்த ஆம் பகுதியை வந்து நம்ம எப்படி மார்க் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து ஸ்ட்ரைட்டாக சரியான அளவில் 5.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா? இதே வந்து நம்ம வந்து லோ நெக் வைக்கிறோம் அப்படின்னா இந்த 5.5 இன்ச்சு நம்ம எப்படி மார்க் பண்ணோம் அப்படின்னா, நம்ம சரியான அளவில் மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா? இந்த நீளத்தை வந்து நம்ம ஒரு 1/2 இன்ச் வந்து அதிகமாக, அதாவது வெளிப்பக்கமாக நம்ம வந்து மார்க் பண்ணணும். இந்த மாதிரி ஆம் பகுதியுடைய வெளி சைடு வந்து ஒரு 1/2 இன்ச் வந்து இப்படி நம்ம மார்க் பண்ணிட்டு இந்த ஷோல்டர் இந்த இடம் வந்து நமக்கு அகலமாக தேவையில்லை. அதே வந்து நம்ம வளைக்கிற இடத்துல தான் நமக்கு வந்து வெளி சைடாக ஒரு 1/2 இன்ச்சுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி கிராஸ் பண்ணி வரையணும். இந்த கார்னர்ல இருந்து இந்த கார்னர் வரைக்கும் கரெக்டாக 1.25 இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணி இந்த மாதிரி நம்ம வந்து ஆமுடைய பகுதியை வந்து நம்ம வளைச்சு கட் பண்ணணும். நம்ம லோ நெக்காக வைக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக இந்த ஷோல்டருடைய பேக் சைடில் வந்து ஒரு 1/4 இன்ச் 1/2 இன்ச் வந்து கிளாத் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி கண்டிப்பாக நமக்கு வேணும். இப்படி இல்லாமல் நார்மலான நெக்குக்கே நீங்கள் வந்து லோ நெக் வைக்கிறீங்கும் போது இந்த இடத்துல வந்து சுருக்கம் அடிக்கும்.